வணக்கம். இலங்கையில் காணப்படுகின்ற ஆலயங்களில் மிக பழமையும் தொன்மையும் வாய்ந்த திருத்தலமாக மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம் விளங்குகிறது. யாழ்ப்பாணம் நகரிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் காங்கேசந்துறை வீதியில் சென்றால் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலின் மேற்கு வீதியில் அமைந்துள்ள 84 அடி உயரமான இந்த அழகிய கோபுரத்தை நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது இந்த ஆலயத்தில் திருப்பணி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதை நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஆலயத்தின் தோற்றம் ஏறக்குறைய 5000 ஆண்டுகளுக்கு முன்பட்டதாக இருக்கலாம் என வரலாறுகள் கூறுகின்றன. 8ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் மதுரையில் இருந்த மாருத புரவீகவல்லி என்ற சோழ இளவரசி தனக்கு இருந்த தோல் வியாதியையும் குதிரை போன்ற முகத்தோற்றையும் குணப்படுத்த ஒரு முனிவரின் ஆலோசனைப்படி கீரிமலைக்கு வந்து நகுல முனிவரிடம் ஆசி பெற்று புண்ணிய தலமான நகுலேஸ்வரத்தில் அமைந்துள்ள புனித தீர்த்தத்தின் நீராடி இறைவனின் திருவருளால் நோய் நீங்கி அழகிய தோற்றத்தை பெற்றாள். தனது நோய் தீர்ந்த பெரு மகிழ்ச்சியில் கீரிமலையில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த கோவில் கடவை, அதாவது இப்பொழுது நாங்கள் கூறுகின்ற மாவிட்டபுரம் என்ற இடத்தில் சிறிதாக இருந்த முருகன் கோவிலை பெரிதாக அழகாக கட்ட விரும்பினாள். மதுரையிலிருந்து சிற்பிகள், கட்டிட நிபுணர்கள், பணியாட்கள், அர்ச்சகர்கள் போன்றோர் வரவழைக்கப்பட்டு கோவில் மிகச் சிறப்பாக அழகாக கட்டப்பட்டது. மா என்றால் குதிரை, விட்ட என்றால் விலகிய, புறம் என்றால் இடம். அதனால் இது மாவிட்டபுரம் என்று அழைக்கப்படுகிறது. மதுரையிலிருந்து கருங்கல்லாலான முருகனின் மூல விக்கிரகம் காயத்துறையில் இறக்கி இங்கே கொண்டு வரப்பட்டது. முருகனுக்கு காங்கேயன் என்ற பெயரும் இருப்பதால் காயத்துறை நாளடைவில் காங்கேசன்துறையாக அழைக்கப்படுகிறது. பிற்காலத்தில் போர்த்துகேயர், ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தின் போது ஆலயம் முற்றாக இடித்து சேதமாக்கப்பட்டது. இங்கே இருந்த அர்ச்சகர்கள் சுவாமி விக்கிரகங்களையும் வேறு பல பொருட்களையும் கிணறுகளில் போட்டு மறைத்து வைத்திருந்தார்கள். ஆங்கிலேயர் வருகைக்கு பின்னர் படிப்படியாக ஆலயம் திருத்தப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. சமீபத்தில் நடந்த உள்நாட்டு யுத்தத்தின் போது ஆலயம் மறுபடியும் தாக்கப்பட்டு பலத்த சேதமடைந்தது. 42 அடி உயரமான பெரிய தேர் உட்பட 5 தேர்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டன. 72 அடி மிக உயரமானது என்று சொல்லப்பட்ட சப்பரம் எரிக்கப்பட்டது. பல வாகனங்கள் எரிக்கப்பட்டன. பல விக்கிரகங்கள் சூறையாடப்பட்டன. தற்போது இவைகள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக சீரமைத்து கொண்டிருக்கிறார்கள்.
நாங்கள் இப்பொழுது கோவிலினுடைய கிழக்கு வாசலில் நிற்கின்றோம். இப்பொழுது இங்கே இருக்கின்ற புனருத்தான வேலைகளெல்லாம் முடிந்து அடுத்த வருடம், அதாவது 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 11ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்கவிருப்பதாக இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து, அதாவது அதற்கு முன்னால் 7ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை எண்ணெய்க்காப்பு சாத்தும் நிகழ்வு இங்கே இடம்பெறும். இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிழக்கு வாசலில் ஒரு ராஜகோபுரம் கட்டுவதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். 124 அரை அடி உயரம் கொண்ட இந்த பெரிய கோபுரம், அதாவது ராஜகோபுரம், இங்கே கட்டும் பணிகள் இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கிறது. அடியவர்களிடமிருந்து உதவிகளையும் இவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆலயத்தின் முன்பக்கமுள்ள பாதையால் சிறிது தூரம் நடந்து சென்றால் மாவிட்டபுரம் புகையிரத நிலையத்தை அடையலாம். நாங்கள் இப்பொழுது ஆலயத்தின் கிழக்கு வீதியிலிருந்து தெற்கு வீதியை நோக்கி நடந்து போய்கொண்டிருக்கின்றோம். இங்கே கோயிலுக்கும் சுவாமி வீதி உலா வருகின்ற வெளி வீதிக்கும், அதாவது இப்பொழுது நாங்கள் நடந்து செல்கின்ற இந்த வீதிக்கும் இடையில் பல வீடுகள் போல் தோற்றம் கொண்ட பல அமைப்புகளை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைகள் கோவிலுக்கு சொந்தமானவையாக இருக்கலாம். முன்னர் கோவில் வீதியிலிருந்து பார்க்கும் பொழுது கண்ணுக்கெட்டிய தூரம் வரை விவசாய நிலங்களாக இருந்தன. பெரும்பாலும் வாழைத் தோட்டங்களாக இருந்தன. வீதியை ஒட்டி சில வீடுகள் காணப்பட்டன. இப்பொழுது புதிதாக பல வீடுகள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது எப்படி இருந்தாலும் தற்பொழுதும் கூட இந்த இடம் ஒரு அமைதியான இடமாக காட்சியளிக்கிறது. இங்கே ஒரு பாம்பு புற்றில் சிறிது கோவில் அமைத்து வழிபடுகிறார்கள். பலருக்கு இது தெரியாமல் இருக்கலாம். இது பல காலமாக இங்கே இருப்பதாக இங்கே உள்ளவர்கள் கூறுகின்றார்கள். தொடர்ந்து பயணிக்கலாம் வாருங்கள். இந்த தெற்கு வீதியில் இருக்கின்ற விவசாய நிலங்களிலெல்லாம் இப்பொழுது புதிதாக பல வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற ஒருவரின் கூற்றின்படி பல ஆண்டுகளுக்கு முன்னாக பல ஏக்கர் கணக்கான இந்த விவசாய நிலங்கள் எல்லாம் இந்த கோயிலுக்கு சொந்தமானதாக இருந்திருக்கின்றன. இப்பொழுது கூட பல விவசாய நிலங்கள் கோயிலுக்கு சொந்தமாக இருக்கின்றன. இந்த விவசாய நிலங்கள் இருப்பவர்களெல்லாம் கோயிலுக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் இங்கே இருக்கிறது. இந்த கோவிலினுடைய வீதிகள் சாதாரணமாக எல்லா கோயில்களின் வீதியும் இயற்கையாகவே இருக்கும், அல்லது ஏதாவது குறுமணல் போட்டு வைத்திருப்பார்கள். ஆனால் இந்த கோயிலின் வீதிகள் எல்லாம் தார் ரோட்டாக, தார் வீதிகளாக காணப்படுகின்றன. இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் கோயிலுடைய தெற்கு வாசல். பூஜை நடக்கும் போது நாங்கள் இந்த வாசலிலே வழிபடலாம். மற்றும் இந்த கோயிலுடைய தெற்கு வாசல் கோபுரத்தை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய இருக்கிறது. இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த தெற்கு வாசல் இருக்கின்ற வியாபார நிலையங்கள், கடைகள் போன்றவற்றை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இப்படியே நேரே போனால் காங்கேசந்துறை வீதியை அடையலாம். இந்த கோவிலினுடைய வடக்கு வீதியில் காங்கேசந்துறை உப தபால் நிலையமும் தெற்கு வீதியில் மாவிட்டபுரத்தினுடைய உபதபால் நிலையமும் காணப்படுகின்றன. இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றது இந்த கடைத்தெருக்கள். இது தெற்கு வீதியும் KKS வீதியும், அதாவது காங்கேசந்துறை வீதியும் சந்திக்கின்ற இடமாக இருக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து பயணிக்கலாம். இது மாவிட்டபுரத்தில் காணப்படுகின்ற ஒரு அழகிய பேருந்து தரிப்பு நிலையம். இங்கே இருந்து நாங்கள் நடந்து தெல்லிப்பளை சந்தியை நோக்கி போகலாம். இது காங்கேசந்துறை வீதியில் நாங்கள் இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றோம். தூரத்தில் ஒரு பச்சை நிறத்தில் காணப்படுகின்ற ஒரு பலகை இருக்கிறது. அதில் தூரத்தை காட்டுகின்ற குறியீடுகள் இருக்கின்றன. இங்கிருந்து காங்கேசன்துறை செல்வதற்கு 2.3 கிலோமீட்டர் என்றும், கீரிமலை செல்வதற்கு 2.9 கிலோமீட்டர் என்றும், யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் செல்வதற்கு 4.1 கிலோமீட்டர் தூரம் என்றும் போட்டிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய புளிய மரம். இந்த புளிய மரத்தில் ஏராளமான காய்களை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இதே போன்ற பல புளிய மரங்களை, அதாவது நாங்கள் இப்போ நின்றிருக்கின்ற இந்த சாலையிலிருந்து உள்ளுக்கே கொஞ்சம் தூரம் நடந்து சென்றோமாயின் இதே போன்ற பல புளிய மரங்களை காணக்கூடியதாக இருக்கும். இந்த புளிய மரத்தின் இந்த தோட்டத்தையும் அதில் உள்ள காய்களையும் நாங்கள் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் சென்றால் இன்னும் ஒரு அழகிய பஸ் தரிப்பு நிலையத்தை நாங்கள் இங்கே காணலாம். நாங்கள் இப்பொழுது நடந்து செல்கின்ற பொழுது இது ஆமணக்கு. இது பல மருத்துவத்தன்மை கொண்டது என்று இங்கே கூறுகிறார்கள். இது விளாட்டினத்தைச் சேர்ந்த மாமரம். இதே போன்ற பல மரங்கள், அதாவது விளாட்டினத்தைச் சேர்ந்த பல மரங்களை இங்கே பல இடங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. நன்றாக எல்லா இடங்களிலும் நன்றாக காணப்படுகின்றன.
இது முருங்கை. இந்த முருங்கையில் ஏராளமான காய்கள், ஆயிரக்கணக்கான காய்களை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இலை தெரியாத அளவுக்கு காய்கள். இங்கே இந்த வேலியை பனை ஓலை கொண்டு வேய்ந்திருக்கிறார்கள். இங்கே இப்பொழுது பனை ஓலையில் காணப்படுகின்ற வேலிகள், வேயப்படுகின்ற வேலிகளை இப்பொழுது காண்பது அரிது. இங்கே எல்லோரும் இப்பொழுது மதில் கட்டுகிறார்கள் அல்லது தகரத்தால் வேலியை போடுகின்றார்கள். இது போன்ற பனை ஓலை, கிடுகு போன்றவற்றால் அமைக்கப்படுகின்ற வேலிகள் மிக குறைவாகவே இருக்கின்றன. இது இன்னும் ஒரு இனத்தைச் சேர்ந்த மாமரம். இந்த மாங்காய்களை பார்க்கும்போது வெள்ளை கொழும்பான் மாதிரியும் இருக்கிறது, வேறு இனமாகவும் இருக்கலாம். எல்லா மரங்களிலும் மாமரங்களிலும் கன காய்களை இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் செல்கின்ற பொழுது இங்கே பெரிய ஒரு அரச மரம். அந்த அரச மரத்தில் ஏராளமான வௌவால்கள். இங்கே இந்த மரத்தில் மாத்திரமல்ல, இங்கே உள்ள பல மரங்கள், குறிப்பாக அரச மரங்களில் ஏராளமான இந்த வௌவால்களை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. முன்னர் இந்த வௌவால்கள் கோயில்களின் உள் வீதிகளில்தான் தலைகளாக தொங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்திருப்போம். இப்பொழுது இவைகள் ஏராளமாக இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது பல மரங்களில். இரவு நேரங்களில் இவருடைய சத்தத்தையும் கேட்கலாம். அருகிலுள்ள மரங்களில் இருக்கிற பழங்கள், காய்களை எல்லாவற்றையும் இரவிலே போய் சாப்பிடுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இது தெல்லிப்பளை சந்திக்கிட்டு இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த சந்தியில் காணப்படுகின்ற இந்த யூனியன் காலேஜை நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தியிலிருந்து கிழக்கால் சென்றால், சிறிது தூரம் சென்றால் தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு போகலாம். நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வரும்பொழுது இது நாங்கள் பஸ்ஸில் வந்து கொண்டிருக்கின்றோம். இது சுன்னாகம் பஸ் தரிப்பு நிலையம். இங்கே உள்ள மக்கள், அதாவது பலவிதமான வாகனங்கள், இலங்கை போக்குவரத்து சபை வாகனங்கள் தவிர அது மாத்திரமில்லாமல் வேறு பல வாகனங்களை இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இத்துடன் இக்காணொளி நிறைவுக்கு வருகிறது. நன்றி, வணக்கம்.